தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கிரக நிலை ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சந்திரன் ராகுவுடன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இணைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது இனிமையான பேச்சுகளின் மூலமாக நீங்கள் மற்றவர்களை கவர்வீர்கள். உங்களுக்கு வேண்டிய காரியங்களை நீங்கள் உங்களது வசீகர பேச்சினால் ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு சாதகமான உங்களுக்கு காரியங்களை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான வியாபார சூழ்நிலைகள் அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வருங்காலத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வருங்காலத்திற்காக நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இன்று திட்டமிட்டு ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். உங்களுக்கு இன்று இடமாற்றம் வேண்டி நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் அதற்கு உங்களது மேலதிகாரிகள் செவிசாய்த்து உங்களுக்கு வேண்டிய இடமாற்றத்தை ஏற்படுத்தி தருவர். இன்றைய தினம் உங்களது வீட்டுக்கு தேவையான அனைத்து முக்கிய பொருட்களையும் வாங்கி கொடுத்து உங்களது குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் இன்று சற்று அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது கண்களுக்கு மிகவும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதிக நேரம் நீங்கள் தூங்கி ஓய்வு கொடுத்து அதனை காப்பது அவசியம்.
வருமானங்கள் பெருகும். பண வரவுகள் இன்று உங்களுக்கு திருப்திகரமானதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகுந்த நட்புணர்வு மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும் நாளாக இருக்கிறது. இன்று உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் அவர்கள் குணாதிசயங்களுக்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது உள்ளது. இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக உள்ளது. வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பணிகளில் இடமாற்றம் அல்லது குடும்பத்தில் இடமாற்றம் குறித்த நல்ல தகவல்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் மற்றும் நெருங்கிய உணர்வு உறவினர்கள் நண்பர்களுடன் நெருக்கங்கள் அதிகரித்து காணப்படும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.